Sakthi vikatan வீடியோக்களை உடனே பார்க்க உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க.
Sakthi vikatan நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம மகர லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுக்கு கேரக்டர் என்ன மாதிரியான பலன்கள்லாம் உங்கள் வாழ்க்கையில் ஓரளவுக்கு நடக்கும் அப்படின்னு நம்ம பார்க்குற போது, மகரம்னாலே zodiac கில் 10வது ராசி. 10வது ராசி அப்படின்னாலே மேசத்துலேருந்து உங்களுடைய ராசி 10வது ராசி. அந்த ராசியை நீங்கள் lagna மாக பெற்று பிறந்திருக்கிறீங்க. அந்த ராசிக்கு அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான். அந்த ராசிக்கான குறியீடு பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் முதல, இன்னொரு பக்கம் முதலை மாதிரி சேர்ந்த ஒரு இடம். அதாவது அதனால தான் அதை கிராக்கடில்னு சொல்கிறாங்க ஆங்கிலத்தில். தண்ணீரில் இருந்தால் அது திமிங்கலம், தரையில் இருந்தால் உடும்பு. அது மாதிரி மகர லக்னத்தில் பிறந்த நீங்கள் வாழ்க்கை முழுவதுமே போராடி போராடி போராடியே முன்னுக்கு வர வேண்டியவர்கள் என்று தான் சொல்லணும். ஏன்னா நீங்கள் சனியுடைய ஆதிபத்தியத்தில் பிறந்திருக்கீங்க, அவருடைய அனுகூலத்தில் அவருடைய அனுகிரகத்தில் பிறந்திருக்கீங்க. சனினாலே உழைப்பு உழைப்பு உழைப்பு. ஆக அந்த உழைப்பினுடைய அம்சத்தில் பிறந்த நீங்கள் அதிக உழைப்பு, சில சமயங்களில் குறைந்த வருவாய், சில சமயங்களில் உழைப்பு கம்மி அதிக வருவாய், இப்படி மாறி மாறி கொடுக்கக்கூடியவர் சனி பகவான். அவருடைய அம்சத்தில் அவருடைய லக்னத்தில் நீங்கள் பிறந்திருக்கிறீங்க. உங்களுடைய வாழ்க்கை ஹிஸ்ட்ரி முழுவதும் பார்த்தீங்கன்னாலே ஓடிக்கிட்டே இருக்கிற வேண்டிய சூழ்நிலை, உட்காருவதற்கான வாய்ப்பு ரொம்ப குறைவு. நீங்கள் யாருக்கு நல்லது செஞ்சாலும் கடைசியில் அது உங்களுக்கு கெடுபலனாக வர வேண்டிய ஒரு காலம். இதெல்லாமே உங்களுடைய லைஃப்பில் உண்டு. அதே சமயத்தில் உங்களுடைய லக்னத்துக்கு இரண்டாம் அதிபதியாகவும் அவரே வர்றார். இரண்டாம் இடம் என்பது கல்வி, படிப்பு, கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியம், இதெல்லாம் இருக்கிறதுனால நான் முதலே சொன்னது மாதிரி அதிக உழைப்பு குறைந்த வருவாய் சமயங்களில். அது மட்டும் இல்லை, இரண்டாம் இடம் பேச்சு, சனி பகவான். பேச்சை தேவையில்லாமல் யார்கிட்டையும் பேசுகிறத குறைக்கணும், தேவையில்லாமல் பேசக்கூடாது. அப்படியே பேசினா அளந்து நிதானமாக பேச வேண்டிய ஒரு காலகட்டம் உங்களுடைய வாழ்க்கையில் எப்பயுமே உண்டு. ஏனென்றால் உங்களுடைய lagna மற்றவங்களுக்காக உழைச்சி மற்றவங்களுக்காக வாழ வேண்டிய lagna இது மகர lagna. உங்களுடைய லக்னத்துக்கு மூணாம் அதிபதியாக பார்த்தீங்கன்னா குரு பகவான். மூன்றாம் இடம் சகோதர சகோதரிகள். அவர் உங்களுக்கு குரு பகவானாக வர்றது உங்களுடைய உடன்பிறப்புகளுக்காகவே நிறைய செலவு பண்ணுவீங்க. அவங்க மேலே ரொம்ப பற்றும் பாசமாகவும் இருப்பீங்க.
அது மட்டுமல்ல, உங்களுடைய லக்னத்துக்கு 4ஆம் அதிபதியாக செவ்வாய், கல்வி நல்லா இருக்கும், எஜுகேஷன். அதே சமயத்தில் 4ஆம் இடம் ப்ராப்பர்ட்டி, சொத்து வாங்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு. அந்த சொத்துமே வாங்கினால் கூட சமயங்களில் கையை விட்டு போக வேண்டிய சூழ்நிலை, திரும்ப வாங்க வேண்டிய காலம். 4ஆம் இடம்னா அம்மா. ஆக அம்மா மேலே ரொம்ப அஃபெக்ஷன், பாசம், பற்று, இது அத்தனையுமே உங்களுக்கு உண்டு. அடுத்து 5ஆம் இடமாக உங்களுக்கு யார் வர்றாருன்னு பார்த்தோம்னா, உங்களுடைய லக்னத்திற்கு 5ஆம் அதிபதியாக சுக்கிரன் வர்றார். ஆடம்பரமான வாழ்க்கை வாழணும்னு ஆசைப்படுவீங்க. அதே சமயத்தில் உழைச்சி வாழணும்னு ஆசைப்படுவீங்க. என்டர்டெயின்மெண்ட் ஜாஸ்தி இருக்கும். சினிமா, டிவி, ஸ்போர்ட்ஸு, கலைகள், எனி ஆர்ட்ஸு, இதில் எல்லாமே நீங்கள் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருப்பீங்க. உங்களுக்கு தெரியாத விஷயமே இந்த உலகத்தில் இருக்கக்கூடாதுன்னு நினைப்பீங்க. அதுக்காக நிறைய முயற்சி எடுப்பீங்க, நிறைய செலவு பண்ணுவீங்க, நிறைய கற்றுக்கணும்னு நினைப்பீங்க. உங்களுடைய ராசிக்கு 6ஆம் அதிபதியாக புதன். ராசின்னா இங்கே மகர லக்னம். உங்கள் லக்னத்துக்கு 6ஆம் அதிபதியாக புதன் வர்றாரு. 6ஆம் இடம் வேலை, 6ஆம் இடம் நோய், 6ஆம் இடம் கடன். உங்களுக்கு ஒரு நல்ல வேலை கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்பு உண்டு. அதே சமயத்தில் நீங்கள் நிறைய லோனும் வாங்குவீங்க, அதனால் வட்டியும் நிறைய கட்டுவீங்க. அது மாதிரி லோன் வாங்கி வட்டி கட்டிலாம் உங்களுக்கு உடல் ஆரோக்கியம், குறிப்பாக மகர லக்னத்தில் அடி வயிற்றுல பிரச்சனைகள், பேக் போனு, பேக் ஷோல்டரில் பிரச்சனைகள், நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள், இதெல்லாமே இருந்துக்கிட்டே இருக்கும். எல்லாத்துக்கும் மேலே உங்களுடைய லக்னத்துக்கு 7ஆம் அதிபதியாக சந்திரன், அழகான மனைவி, அன்பான மனைவி, அழகான கணவன் வருவதற்கான வாய்ப்பு உங்களுக்கு உண்டு. ஏனென்றால் சந்திரன் என்றால் அழகு, இளமை என்ற அர்த்தம். விரும்பிய கணவன் அல்லது மனைவி அமைவதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உங்களுக்கு உண்டு. 7ஆம் இடம். அது மட்டுமல்ல, சொந்த தொழில் பண்ணுவதற்கான ஒரு சந்தர்ப்பமும் நிறைய பேருக்கு உண்டு. உங்களுடைய லக்னத்துக்கு 8ஆம் அதிபதியாக சூரியன் வர்றாரு. சூரியன் 8ஆம் அதிபதியாக வர்றது நல்லதில்லை. குறிப்பாக அப்பாவுடைய உடல் ஆரோக்கியம், அப்பாவுக்கு உங்களுக்குமான சில சில கருத்து வேறுபாடுகள், இதுகள்லாம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. வெளிநாட்டு பயணத்துக்கு போராடி தான் கிளம்புற மாதிரியான ஒரு சூழ்நிலை. 8. உங்களுடைய லக்னத்திற்கு 9ஆம் அதிபதியாக அவரே புத பகவான் வருகிறார். 9ஆம் இடம் வெளிநாட்டு பயணம், ஹையர் ஸ்டடி, ஹையர் எஜுகேஷன். வாழ்க்கையில் பிந்திய காலத்தில் கூட நீங்கள் நல்லா படிக்கிறதுக்கு, உயர்கல்வி படிக்கிறதுக்கு இதுக்கான வாய்ப்புகள்லாம் உங்களுக்கு நிறையாவே அமையும். அது மட்டுமல்ல, 9ஆம் இடம் ஆன்மீகமான விஷயங்கள், ஸ்பிரிச்சுவல் லைஃப்பில் ஈடுபாடு ஜாஸ்தி இருக்கும் புதன் இருக்கிறதுனால. எல்லாத்துக்கும் மேலே உங்களுடைய லக்னத்துக்கு 10ஆம் அதிபதியாக சுக்கிரன். சுக்கிரனாலே கலைத்துறையில் ஈடுபட, ஆய கலைகள் 64 ஏதாவது ஒரு கலை, எதையாவது ஒன்றை படிச்சுக்கிட்டு எதையாவது ஒன்றை செஞ்சிட்டு இருக்க வேண்டிய காலகட்டங்கள். எப்பொழுதுமே சம்பாத்தியம் என்பது உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள்.
உங்களுடைய லக்னத்துக்கு 10ஆம் அதிபதியாக சுக்கிரன் வர்றது. உங்களுடைய லக்னத்துக்கு 11ஆம் அதிபதியாக செவ்வாய் வர்றார். செவ்வாய் தான் உங்களுடைய விருப்பங்களை பூர்த்தி செய்யக்கூடியவர். அவர் 11ஆம் அதிபதியாக வர்றது ஒரு பக்கம் நன்மை. சொத்துக்கள் வாங்குவதற்கு இதெல்லாம் இருந்தால் கூட ஆத்மாத்மான நண்பர்கள் என்பது உங்களுக்கு அதிகமாக இருந்தால் கூட யாரும் விசுவாசமாக இருக்க மாட்டாங்க. ஏன்னா 11ஆம் இடம் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் அவ்வளவு யாரும் உங்களுக்கு நீங்கள் அவர்கள் மேல் வச்சிருக்கிற பற்றை காட்டிலும் அவர்கள் உங்கள் மேல் வச்சிருக்கக்கூடிய அன்புங்கிறதுக்கு ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். எல்லாத்துக்கும் மேலே 12ஆம் அதிபதியாக உங்களுக்கு குரு பகவான் வர்றாரு. குழந்தைகளுக்காக நீங்கள் நிறைய செலவு பண்ண வேண்டிய சூழ்நிலை, அவர்கள் வெளிநாடு செல்வதற்கு, வெளியூர் வெளிமாநிலங்கள் செல்வதற்கான வாய்ப்பு, அவர்களுக்காக நீங்கள் நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டிய காலம், இது அத்தனையுமே உண்டு. இருந்தால் கூட இந்த மகர லக்னம் சனி பகவானுடைய ஆதிக்கம், சனியனுடைய ஒரு அருட்கடாட்சத்தில் நீங்கள் பிறந்திருக்கீங்கன்னு தான் சொல்லணும். அவருடைய அமைப்பில் பிறந்திருக்க நீங்கள் வாழ்க்கையில் இந்த ஜென்மத்தில் நீங்கள் என்னெல்லாம் அனுபவிக்கணும்னு நினைக்கிறீங்க அந்த கஷ்டங்களெல்லாம் அனுபவிக்கிறதுக்கான வாய்ப்பு, அதே சமயத்தில் அத்தனை விதமான இன்பங்களையும் அனுபவிப்பதற்கான வாய்ப்பை சனி பகவான் உங்களுக்கு கொடுப்பார். நன்றி, வணக்கம்.